மக்கள் தொடர்பாளர் ராதா கண்ணனுக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் செய்த மாபெரும் உதவி. இது வந்து விகடனில் வெளியாயிருந்த ஒரு செய்தி தான். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ விஷயத்துக்கு போவோம். தமிழ் சினிமாவில் பல வருடங்களாக மக்கள் தொடர்பாளராக பணிபுரிந்து வந்தவர் ராதாகண்ணன். நடிகர் மற்றும் நடிகைகளுக்கும் தனிப்பட்ட முறையில் மேனேஜராக இருந்து வந்த இவர் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் கூட செய்தி தொடர்பாளராக இருந்திருக்கிறார். சென்னை பள்ளிக்கரணையில் வசித்து வந்த இவர் சமீப காலமாக சிறுநீரக பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல் நலம் பாதிக்கப்பட தாம்பரம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அட்மிட் ஆனார். மருத்துவமனையில் உள்நோயாளியாக சேர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இவரது உடல் நலம் மற்றும் சிகிச்சை குறித்து தலைவர் ரஜினிகாந்த் போனில் அழைத்து விசாரித்திருக்கிறார். இது குறித்து ராதாகண்ணனை தொடர்பு கொண்டு பேசினோம். சிறுநீரக பிரச்சனை ரொம்ப வருஷமாகவே இருந்துகிட்ருக்கு. இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதுலேருந்து சில பல லட்சங்கள் செலவாகிடுச்சு. மருத்துவமனையில் சிகிச்சை எடுப்பது தெரிஞ்ச என் நண்பர்கள் சிலர் Rajini சாருக்கு இந்த தகவலை கொண்டு போயிருக்காங்க. மறைந்த ஜிவி சார்கிட்ட நான் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த தொடர்பில் தளபதி பட நாட்களில் அடிக்கடி Rajini சாரையும் சந்தித்து பேசியிருக்கேன். அது தவிர பல நடிகர்களுக்கு மேனேஜராக இருந்ததால் Rajini சாருக்கு என்ன ஓரளவுக்கு தெரியும். உழைப்பாளி பட ஷூட்டிங் சமயத்தில் அவர் கூட ரொம்ப பழகியிருக்கேன். என்னுடைய நண்பர்கள் மூலமாக விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட தலைவர் Rajini அவருடைய உதவியாளரை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காரு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் Rajini சார் வீட்டில் இருந்து சுப்பையா கூப்பிட்டு, தலைவர் Rajini சார் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னார், கனெக்ட் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணார். என்ன ராதாகண்ணன், என்ன பிரச்சனைன்னு அவர் குரலில் கேட்ட அந்த நிமிஷமே நாலு நாளாக இருந்த சோர்வெல்லாம் ஒரு செகண்டில் காணாமல் போன மாதிரி ஒரு ஃபீல். என்னால் சரியாக பேசக்கூட முடியலை, ஆனாலும் பேசினேன். தொடர்ந்து என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் ராதாகண்ணன் அப்படின்னு கேட்டார். என்னால் தொடர்ந்து பேச முடியாத சூழலில் பக்கத்தில் இருந்த என் மகன்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டேன். பையன் ஃபோனை வாங்கி என்னோடய பிரச்சனை, எடுத்துக்கிட்டு இருந்த ட்ரீட்மெண்ட் குறித்த விவரங்களை எல்லாம் சொல்லியிருக்கான். உடனே தம்பி, நீ நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு கல்யாண மண்டபம் வந்துடுன்னு சொல்லியிருக்காரு. மறுநாள் சொன்னது போலவே என்னுடைய பையன் ராகவேந்திரா கல்யாண மண்டபத்துக்கு போனான். நான் எதிர்பார்க்காத தொகையை கொடுத்து விட்டுருக்காரு. அன்னைக்கு சாயங்காலமே நான் டிஸ்சார்ஜ் ஆகிட்டேன். Rajini சார் இருக்கிற பிஸியில் அவர் காதுக்கு வர்ற தகவல்களின் அடிப்படையில் எப்போவோ பழகி இருந்தாலும் மறக்காமல் தொடர்பு கொண்டு நாலு வார்த்தை ஆறுதலாக பேசினாருங்கிறத நினச்சி பார்த்தாலே பாதி குணமாயிட்ட மாதிரி தோணுது. அதனால் இப்போ இருக்கிற உடல் பிரச்சனைகள் இருந்து சீக்கிரமே மீண்டு அவரை நேரில் போய் சந்தித்து என் நன்றியை தெரிவிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியுடன் பேசியிருக்காரு ராதாகண்ணன். இதுதான் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய குணம். அவர் செய்கிற உதவியை கண்டிப்பாக இதுவரையும் எந்த நடிகரும் சரி, எந்த அரசியல்வாதியும் சரி செஞ்சதில்லை அப்படின்னு ஆணித்தரமாக அடித்து சொல்லலாம். ஏன்னா தலைவர் செய்கிற நிறைய உதவிகளை உதவி பெற்றவங்க வெளியில் சொல்லும்போது தான் தெரியும். தலைவர் வந்து அவர் பண்ணுற உதவிகளுக்கு விளம்பரம் பண்ணுறதே கிடையாது.